வணக்கம். இந்திய வரலாறில் இன்று ஒரு முக்கியமான நாளாகும். யூகே இந்திய வரியில்லா ஒப்பந்தம் என்பது சரித்திரத்தில் பொதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதன் மூலம் இந்தியாவுடன் ஏற்றுமதி எல்லா துறைகளிலுமே அதிகரிக்கும். முக்கியமாக ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் என்ற முறையில் இப்பொழுது 1.8 பில்லியன் என்பது கூடிய விரைவில் 3 பில்லியனாக உயரும். அதே போன்று நிட்வேர் எக்ஸ்போர்ட் என்பது 0.88 பில்லியன் என்பது 2 பில்லியனாக விரைவில் உயரும். இதன் மூலம் வேலைவாய்ப்புகள் ஏற்படும். அதில் முக்கியமாக 80% மகளிர் பயன்பெறுவார்கள். இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் மிகவும் வெகுவாலாக காத்திருந்தோம். இந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு பிரதமர் திரு மோடிஜி அவர்களுக்கும், கடினமாக உழைத்து இதற்காக பாடுபட்ட திரு பியூஷ் கோயல் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.